ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மனித வாழ்க்கையில் எப்போதும் பல வகையான எண்ணங்கள், உணர்வுகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அத்தகைய எண்ணங்களில், உணர்வுகளில் பிரதானமானது பயம், தயக்கம், குற்ற உணர்வு போன்றவையாகும். இந்த மூன்றும் ஒரு மனிதனை மனதளவில் துன்புறுத்தக்கூடியதாகும். வாழ்வில் பலருக்கும் பல நேரங்களில் பல விஷயங்களில் பயம், தயக்கம், குற்ற உணர்வு ஏற்படுவதோடு கவலைகளும் அதிகரிக்கின்றன. மனப்பாரங்களும் கூடுகிறது. இத்தகைய சமயங்களில் இறைவன்தான் நமக்கு இருக்கும் ஒரே ஆறுதல். மேலே கூறப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் பகவத்கீதையில் வரும் அத்தியாயம் பதினெட்டில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகமாக வரும் சரம ஸ்லோகம் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஸ்ரீ கிருஷ்ண சரம ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ, அஹம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷ இச்சாமி மா சூச்சஹ. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ, அஹம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷ இச்சாமி மா சூச்சஹ. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ, அஹம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷ இச்சாமி மா சூச்சஹ. இப்போது இந்த மந்திரத்தின் பொருளை நாம் தெரிந்து கொள்வோம். சர்வ தர்மான் பரித்யஜ்ய என்றால் நம் கையில் ஒன்றுமில்லை, நாம் அசக்தர்கள், எந்தவிதமான சக்தியும் இல்லாதவர்கள் என்ற சிறுமையை உணர்வது. உயர்ந்த பக்தி யோகாதிகளை நம்மால் பண்ண முடியாது என்பதை உணர்தல். மாம் என்றால் இங்கு பார்த்தனுக்கு சாரதியாக நின்ற அந்த கண்ணபிரான். ஏகம் என்றால் இந்த சம்சார சாகரத்திலிருந்து நாம் எல்லோரும் விடுபட்டு முக்தி பெற அவன் ஒருவனே ஏக்கம் உபாயம்.
சரணம் என்றால் கர்மாக்களில் கட்டுண்டு மறுபடி மறுபடி பலவிதமான பிறப்புகள் கொண்டு இந்த பூமியில் அல்லாடும் ஜீவாத்மாக்கள் பரிபூர்ண சரணாகதி செய்ய வேண்டும். விரஜ என்றால் நம்முடைய ஆத்மாவை அவன் திருவடிகளில் சமர்ப்பித்தல். அகம் துவா என்றால் நான் மட்டுமே சாஸ்வதமானவன், என் திருவடிகள் மட்டுமே சரணடையத்தக்கது. சர்வ பாப்யேப்யோ என்றால் அவனது திருவடிகளை அடைவதற்கு உகந்தது என்ற ஞானத்தினை பெறுவதற்கு தடையாக இருக்கும் பாவங்கள் எல்லாவற்றையும் அகற்றி இவன் நம் திருவடிகளில் நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவன் என்று அனுக்கிரகம் செய்தல். மோக்ஷ இச்சாமி என்றால் இந்த தேகத்துடன் நமக்கு உண்டான சம்பந்தமானது நீங்க பெறும்போது பரிபூரணமான பகவத் அனுபவமானது நமக்கு கிடைக்கும். மா சூச்சக என்றால் இந்த சம்சார சாகரத்திலிருந்து முக்தி பெற மனசார உணர்ந்து தன்னோட திருவடிகளை சரணம் என்றிருக்கும் பக்தர்களை காப்பது என்று திருவுள்ளம் கொண்டு கர்மாக்களின் பலன்களால் அவர்கள் மறுபடி மறுபடி இந்த பூமியில் வந்து பிறவாமல் காப்பேன், கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் என்பதாக பொருள். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே என்பதாக பொருள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கீதா உபதேசத்தில் அர்ஜுனனுக்கு கூறிய ஸ்லோகம்தான் சரம ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை எப்போதும் எந்த நேரத்திலும் துதிக்கலாம் என்றாலும் மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி ஏகாதசி திதி தினத்தன்று அதிகாலை அல்லது அந்தி சாயும் மாலை வேளையில் வீட்டின் பூஜை அறையில் அல்லது கிருஷ்ணன் கோவிலிலோ தியானத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரித்தால் தேவையற்ற பயங்கள், தயக்கங்கள், குற்ற உணர்வுகள், கவலைகள் நீங்கும். உங்கள் மனதில் இருக்கும் பாரங்கள் குறைந்து வாழ்வில் எதற்கும் அஞ்சாத மனோதிடம் கிடைக்கும். இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைய முடியும்.
கண்ணன் அர்ஜுனனுக்கு மந்திர உபதேசம் செய்த மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாமும் ஜெபித்து மேன்மை அடையலாம். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ, அஹம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சூச்சஹ. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ, அஹம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சூச்சஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.